உட்காரு உட்காரு சாப்பிடுங்க.
கால் தெரியுமா? கால் போறது யாரும் இல்ல.
டேய் டேய், என்ன கைடு கேட்டுல விரட்டு மேல உட்கார்ற கதையாக்குது. நல்லா உட்கார்றா. ஆ,
சேரும் இந்த வைகாசி.
ஏன் இனிப்பு சாப்பிட மாட்டேனா நீ? ஏன்? அடடா, என்ன வர
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
என்னடா இது?
ஏய் பின்னால வாய்க்கா. சலே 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 வா.
வா
அப்பாடா, அருமையான விருதுப்பா.
ஏன் இரு வர, அமைதி அமைதி. என் மனைவி சமைச்சா இல்ல, சாப்பிட்டீங்கல்ல கூட, எப்படி இருந்தது?
ஆமா, பிரமாதமான சாப்பாடுங்க. பிரமாதம் பிரமாதம். ஆனா இந்த பொரியல் அம்மா மாதிரி அழகா செய்ய முடியாதுங்க.
என்ன பொரியல்?
பன்னிக்காரி பாவக்காய் கூட்டு.
அசல் கொடுத்துருவோம் பாருங்க, பலால் பலால்னு.
ஆனா அந்த வாறு மட்டும் அழகா சிறுவா அரிஞ்சு போட்டுக்கிறான், தேங்காய் மாதிரி இருக்குங்க.
ஏய்,
தண்ணி பண்ணி மூஞ்சில ஊற்றிடுவேன்.
ஏய், உனக்கு எப்படி இருக்கு பொரியல?
இந்த சாப்பிட்டு, ஏய் ஏண்டா அந்த மிலிட்ரிக்கார அம்மா சொல்லிச்சே இப்ப அந்த சமாச்சாரமாக்குதாடா.
ஓ
டேய்,
யா
எங்க அப்பா அந்த காலத்துல சொன்னியே அத்தை வாங்கி வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிங்க இருந்தது.
ஆ ஆ
என்ன சரி,
யார் அந்த மில்லிக்காரம்மாவா? அது அனுபவம். பன்னிக்கறி சாப்பிட்டேன்.
சோலைக்கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி.
அருமையா. டேய் டேய் டேய், இங்க வாங்க வா. ஆவல் ஆச்சு ஆச்சு. ஓ ஓ,
ராஜா, கை கழுவிட்டியா?
என்னத்த கை கை விட்டியா?
கை கழுவிட்டியா அண்ணா? சாப்பிட்டு சாப்பிட்டு இது மாதிரி தான் சாப்பிடணும். மாற்றி மாற்றி. என் சம்சாரம் சாப்பிட மாட்டேன் வச்சா.
அடடா, அருமையா இருந்தது சம்சார கை சாப்பாடு.
வச்சா கையெல்லாம் தொடங்கிறாங்க.
இதை மட்டும் நான் கல்யாணம் ஆனதுல இருந்து நான் சாப்பிட்டு இருந்தேன்.
நேரம் உனக்கு இறங்கி போயிருக்கோம். இல்லைங்க, தொப்ப தொப்ப.
அடடா, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு இவ்வளவு தெம்பா இருக்குப்பா.
ஆ மேசிலா உருவமா முத்த முத்து.
ஐ ஐயோ,
ஏமா முத்தம் கொடுக்காதம்மா. ஏமா அவர் முத்தெல்லாம் இப்போ கொடுக்குற மாதிரியா இல்லை.
நான் போற நேரம் ஆச்சு.
ஆ
எல்லாத்துக்கும் அவசரம் தான்.
ஆ திஷ்டி எடு, திஷ்டி எடுமா.
எப்ப இந்த மண்ணு அள்ள முடியலடா. எப்பா டேய் வாயா,
ஓ சொல்லு.
ஏங்க சுத்துட்டுமா?
என்னது சுத்த போற?
ஆ கொஞ்சம் திருஷ்டி போட்டு போய்க்கிறேன்.
திஷ்டி திஷ்டி எடுக்கிறாங்க. ஆ
எல்லாத்தையும் நீங்களே சாப்பிட்டீங்க, எனக்கு கொடுக்காத.
ரொம்ப இது
எந்த சக்கால் தர நினைச்சாங்க புறக்க ஏறி போச்சுல ஓண்டு.
பாவி கண்ணு, பரப்பா கண்ணு, அக்கத்து விட்டார் கண்ணு, பக்கத்து விட்டார் கண்ணு, உக்காந்துக்கிறவங்க கண்ணு, தூங்குறவங்க கண்ணு, மூச்சுங்கிறவங்க கண்ணு, துட்டு கொடுக்காதவங்க கண்ணு, கொடுத்தவங்க கண்ணு, எல்லாரு கண்ணு.
கொடுத்தவங்க கண்ணு, கொடுக்காத கண்ணு, அந்த மொகான காட்டு போன கண்ணு.
ஏதோ எங்க ராஜேஸ்வரி ஆளை கண்ணு, ராஜேஸ்வரி கண்ணு தான் முதல்ல போனோம்.
ராஜேஸ்வரி போட்டியா?
எதையோ ஏங்க
இவ்வளவு நாளா இல்லை இந்த அக்கறை, புதுசா வந்துட்டா இன்றைக்குதான்.
ஆ ஸ்டாண்ட் ஓடுது, ஸ்டாண்ட் ஓடுது, ஸ்டாண்ட் ஓடனே அந்த வாசல்.
சரி சரி, ஆச்சா
ஆ
ஏங்க
நேரம் ஆச்சு.
ஆச்சு ஆச்சு.
ஏங்க
நான் கிளம்பட்டுமா, புறப்பட்டுமா?
ஏங்க குழந்தை இருக்கிறானே.
என்னடி என்னடி என்னடா முறுக்குல் போடுறா?
தெரியல உனக்கு?
இப்படி வா, முன்ன வா.
என்ன தெரியல உனக்கு?
என்ன காலால என்னமோ பள்ளம் போடுற, கட்டை வரலால பள்ளம் போடுற, ஒண்ணுமே
இது உனக்கு தெரியலையா? நேரம் வரல சொல்லுது நீ தான் இந்த கண் விழியாலேயே தெரிஞ்சுக்கலான்னு. இப்ப நான் தான் கண்டுபிடிச்சேன்.
ஊருக்கு உபதேசமே தவிர எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
இப்ப நான் தான் கண்டுபிடிச்சேன்.
இதுல என்ன கண்டுபிடிச்ச?
மாடு சனிக்கு வந்துடுது.
என்னடி சொல்றான் அவன்?
ஏங்க
ஒண்ணும் புரியல, என்ன சொல்றான் அவன்?
குழந்தை கல்வி சாலைக்கு போயிருக்கிறானா?
சரி,
ஆமா
நீ நானே பேசி ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆமா,
ஆச்சா, வெக்க வெக்கமா வருது.
எனக்கு வேக வேகமா என்னையோ சொல்லி கிடப்பு நீ எல்லாத்தையும்.
இன்னைக்கே சொல்லிவிடு என்ன வெக்கமா இருந்தாலும்.
இப்ப வெக்க வேணாம் சொல்லாதுமா.
இப்ப
லவி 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 சொன்னாலே
உன் பேரன் பாட வேண்டிய பாட்டு நீ பாடுங்கிற.
எதுனா என் பேர
ஏங்க
எதுவா இருந்தாலும் இன்னைக்கே கேட்டுக்கோ, நாளைக்கு நீ கேட்க மாட்டேன்.
கேட்டுக்கா. ஆமா, நாளைக்கு
ஏன்
சண்டைக்கு போறேன்.
நாளைக்கு கேட்க மாட்டேன். 5:30 மணிக்கு என்ன நீ பார்க்க மாட்டேன்.
இப்ப டைம் தெரியுதா?
என்னடி என்ன சமாச்சாரம்?
யுத்தத்துக்கு போறதுக்கு முன்பதாக என்ன சேர்ந்து
தாசியா நீ கூடி உறவாட வந்த வேசியா, நீ தாசியா கூடி உறவாட வந்த வேசியாடி பாவினி.
நானா தாசி? என்ன தாசி என்று பேசி என்று இன்றுதான் உன் மீது மோகம் கொண்டேன்.
அடி கொண்ட கணவன் நோயாளியாய் நொடியாயிருந்த நாளிலே கொண்டு செய்த நாளாய் நீ சொன்னதும் கேட்டதில்லையோ. கல்லியா நீ கூடி உறவாட வந்த கொல்லியா. நளாயினி, கண்ணகி, தமயந்தி, அருந்ததி என்று சொல்லக்கூடிய பெண்கள் எல்லாம் உளவிய மண்ணு, அப்பேற்பட்ட புண்ணியவதியை பிறந்த மண்ணில நீயும் ஒருத்தி பிறந்துக்கிறே பாவி.
மண்ணு நான் பின்ன ஊரா முட்டாளே கூப்பிட்டேன் சொல்லு. என்ன கள்ளி என்றும் கொல்லி என்றும் தள்ளி விடாத மன்னா, துள்ளி வரும் அர்ஜுனரை கிள்ளி கிரையாத என்
சண்டைக்கு
துடிக்கின்றார்
துடிக்கின்றார் நீ தந்த கல்வி எல்லாம் இங்கே படிக்கின்றார் படிக்கின்றார் படிக்கின்றார். நான் சொல்றதை கேளுங்க சுவாமி, என் வார்த்தையை கேளுங்கள் சுவாமி.
கண்ணே, பொழுதுமே புலர்ந்து விட்டது. சூரிய பகவான் வருவது காட்சி கண்களுக்கு தெரிகிறது. அதனால் எதிராளி அர்ஜுனன் எதிர்பார்த்து கொண்டிருப்பான். நான் போக வேண்டும், விடை கொடுப்பாய் கண்ணே.
சாமி
அழாமல் சொல் கண்ணே.
எத்தனையே மாலையிட்ட என் பிராணநாதா கேளா கண்களுக்கு நான் சந்தான முடுகி பூஜி அளிக்கின்றேன் கைதாமூலம். விநாயகர் புனியதிரி தன்னையே நிகழ்விரவினில் ஜெயமே பெற்றே. சந்தோஷமாக நிற என் ஆசை உள்ள நாதா, நான் பாவி நாதா.
மனதில் இருக்கும் துன்பமும் மனதில் இருக்கும் கஷ்டமும் என் ராஜா கிட்ட எடுத்து சொல்லியிருந்தா எத்தனை துன்பங்கள் இருந்திருக்கும். விஜயா உன் எதிரி தன்னையே மிக விரைவினில் ஜெயமே பெற்று சந்தோஷமாக நீரும் ஜடுதினில் வருவினாரா. நாட்டு மக்கள் வார்த்தையை கேட்டு தள்ளி வைத்த வாழ்ந்த பாவி என்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன். முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன். வரக்கூடிய எதிராளி வெற்றி பெற்று திரும்புவேன் என்று சொல்கின்றேன் சாமியே. அந்த எதிராளியை வெற்றி பெற வேண்டும் என்றால் என் கைப்பட தாம்பலத்தை வாங்கி சென்றால் மனைவி கொடுக்கும் தாம்பலம் நமக்கு வெற்றி தாம்பலமாக வெற்றி திலகமாக இருக்கும் என்று உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய நம்பிக்கை நான் வீணாக்கவில்லை சுவாமி. ஏ ராஜா, இதோ என் கரப்பட உனக்கு தாம்பலம் தருகிறேன் நாதா. இதோ நான் தாம்பலம் தருகிறேன் நாதா, இதை பெற்றுக்கொண்டு இதை பெற்றுக்கொண்டு போக நாதா, இதை தருகிறேன் நாதா. ஐயோ
கண்ணே கண்ணே பொன்மாலா, விடையது கொடுத்து தடையில்லாமல் என்னை யுத்தகல பூமிக்கு வழி அனுப்புவாய் என்று நினைத்தேன். மனமது தடுமாறி மனமது சஞ்சலப்பட்டு போய் வாருங்கள் நாதா என்று நீ கொடுத்த தாம்பூலமானது தவறி பூமியிலே விழுந்து விட்டது கண்ணே. போய் வாருங்கள் நாதா என்று வெற்றி திலகமிட்டு வீர வாழ் கொடுத்து என்னை வேந்தனாய் வழி அனுப்புவாய் கண்ணே. வார்த்தையால் போய் வாருங்கள் நாதா என்று விடை கொடுப்பாய் என் செல்வமே.
ஐயோ, இந்த பாவி கொடுத்த தாம்பலம் தவற விட்டுட்டேன் சாமி.
தாம்பூலம் தவறினால் தவறட்டும், போய் வாருங்கள் என்று வார்த்தையால் சொல்லி வழி அனுப்புவாய் கண்ணே.
ஐயோ ஐயோ, இந்த பாவி நல்லவன் அல்ல சாமி, நல்லவன் அல்ல. நாதா
கண்ணே,
ஐயா
அழாதே என் செல்வமே, வருந்தாதே என் கண்ணே,
இந்த பாவி கொடுத்த தாம்பலம் நின்று விட்டதா சாமியே? இந்த பாவி கொடுத்த தாம்பலம் தவற விட்டேன். என்னமா இந்த பாவிடத்தில் விடைபெற்று சென்றால் நாடு வாங்கி வருவேன், நாடாள வேண்டும் என்று நினைக்கின்றேன் சாமியே. போரிரோ போரிரோ. போரிரோ.
அழாதே கண்ணே.
கட்டிட மனைவியை கை சோற விட்டு, பெற்ற பிள்ளைய கை சோற விட்டு, வாழ்ந்த கொடுமைக்காக சச்சாத்து கடனை தீர்க்க தாலி கட்டிட மனைவி மறந்து பெற்ற பிள்ளைய மறந்து போறேன்னு சொல்றீங்களே என் சாமியா. இந்த பாவிக்கு ஒரு ஆதரவு சொல்ல உங்களுக்கு மனம் வரவில்லையா? என்னுடைய செல்வமே கண்களுக்கு வேண்டாம், உனக்கு பிள்ளைக்கு ஆதரவு வச்சிருக்கிற சொல்லக்கூடாதா?
என்ன சொல்லுவீர் என்றே ஏங்கி நிற்குமே நானுமே. இந்த பாவிக்காக ஆதரவு கேட்கவில்லை சுவாமி. உனக்கும் எனக்கு பிறந்த மகன் விசாக்காது இருக்கின்றானே, அந்த பட்சம் மாறாத குழந்தைக்கு நான் என்ன ஆதரவு சொல்ல போறேன் சாமியா? பெற்ற தந்தை எங்கென்று கேட்டேன், அந்த குழந்தைக்கு நான் என்ன ஆதரவு சொல்லுவேன்? நான் புருஷன் என்று மதித்து வாழ்ந்தேனா, இல்லை மணவாளன் என்று நான் மதித்து தான் வாழ்ந்தேனா, இல்லை கண்ணாளன் என்று நான் கருதி தான் வாழ்ந்தேனா? நாட்டு மக்கள் வார்த்தையை கேட்டு இந்த நயவஞ்சகி தள்ளியே வாழ்ந்து விட்டேன் சாமியா. என் வாதில் இல்லாத சாமியா, நீ சுற்றகுல அரசன் என்று தெரிந்த நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், பிரிந்து வாழ வேண்டும் என்று சொல்றேன் சாமியா. வாழ வேண்டிய காலத்தில் வாழ்க்கையை துளைத்த, கூடி இருக்க வேண்டிய காலத்தில் நான் கூடி பிரியேன் என்று பிரிந்த இந்த பாவி அன்னைக்கு ராஜா நீங்க எப்படி பிறந்தீங்க எப்படி வளர்ந்தீங்க நான் கேட்டிருக்க கூடாதா? நான் கேட்கல சாமியா, நான் பாவி, நான் பாவி. இந்த பாவி உன்னை தள்ளி வைத்து வாழ்ந்தன சாமியா. ராஜா, எனக்கு ஒரு ஆதரவு சொல்லாம கை கட்டி மையத்து நிற்கிறீரா ராஜா. எனக்கு ஒரு நாட்டு மக்களுக்கு வாரி வாரி பொன் பொருளை கொடுத்தீரே, பொன் பொருள் கொடுத்து தான கர்ணன் என்று பேர் வைத்து எனக்கு பிள்ளைக்கும் ஒரு இடம் ஆதரவு சொல்லக்கூடாதா? கன்னியாணி கலக வேண்டாம், கன்னியாணி கலக வேண்டாம். உனக்கு பிள்ளைக்கும் இங்கதான் ஆதரவு வைத்திருக்க ஒரு ஆதரவு சொல்லக்கூடாதா? ஏனாதா கை கட்டி வாய்ப்பட்டு நிற்கிறீங்க? வானா விட்டு வானரப்போ, வானா விட்டு வானரப்போ, வாடி தவிக்கலாரே. உங்க முத்தான வாய் திறந்து ஒரு ஆதரவு சொல்லுங்க. உங்க முத்தான வாய் திறந்து ஒரு ஆதரவு சொல்லுங்க நாதா, ஆதரவு சொல்லுங்க நாதா.
கண்ணே.